Chanakyaவின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு the music academy, Royapettah, Chennai.
CAA குறித்த அமெரிக்காவின் கருத்து தேவையற்றது என்று வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. குடியுரிமை திருத்த சட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பதை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் Matthew Miller கூறியிருந்தார். இது தொடர்பாக பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், CAA அமலாக்கம் குறித்த அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அறிக்கையை பொறுத்தவரை அது தவறானது, தவறான தகவல் மற்றும் தேவையற்றது என்று கருதுகிறோம். CAA 2019 இந்தியாவின் உள்ளடக்கிய மரபுகள் மற்றும் மனித உரிமைகளுக்கான நீண்டகால அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்கு ஏற்ற வகையில் இருக்கிறது. டிசம்பர் 31, 2014 அன்று அல்லது அதற்கு முன் இந்தியாவிற்குள் நுழைந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த ஹிந்து, சீக்கிய, புத்த, ஜெயின், பார்சி மற்றும் கிறிஸ்தவ மதங்களைச் சேர்ந்த துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு இந்த சட்டம் பாதுகாப்பான புகலிடத்தை வழங்குவதே நோக்கம் என்று தெரிவித்துள்ளார்.